ஆல்யா மானசா தமிழ் சின்னத்திரை ரசிகர்களினால் கொண்டாடப்படும் நடிகை. மானாட மயிலாட நடன நிகழ்ச்சி மூலம் மீடியாவில் என்று கொடுத்து பிரபல்யமாக அப்படியே விஜய் டிவி பக்கம் வந்து ராஜாராணி தொடர் நடித்தார். முதல் சீரியலிலேயே ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்டவர் தொடர்ந்து சீரியல்களை நடித்திருக்கின்றார். கடைசியாக சன் டிவியில் இனியா தொடர் நடித்து வந்தார். தற்போது அது முடிவுக்கு வந்துவிட்டது. சஞ்சீவை திருமணம் செய்தவருக்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். சமீபத்தில் இவர்கள் கோடி ரூபாய் செலவில் பிரமாண்டமான வீடு ஒன்றை கட்டினர். கேரளா மாநிலம் ஆலப்புழாவில் போட் ஹவுஸ் மிகவும் பிரபல்யமானது. அங்குள்ள போட் ஹவுஸில் விடுமுறை கழிக்க இந்தியா மட்டுமின்றி உலக நாடுகளில் இருந்தும் வருகின்றனர். போட் ஹவுஸில் தங்கள் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் வசூலிக்கப்படுகின்றதா. ஆல்யா மானசா சொந்தமாக தற்போது போட் ஹவுஸ் ஒன்றை வாங்கியிருக்கின்றாராம். அந்த போட் ஹவுஸின் விலை 2 கோடி என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் நவீன வசதிகளுடன் கூடிய படுக்கை அறைகள், பிரமாண்டமான டைனிங் ஹால் என எல்லா வசதிகளும் உள்ளதா. புது பிசினஸ் காலடி எடுத்து வைத்துள்ள ஆல்யா மானசாவிற்கு ரசிகர்கள் வாழ்த்து கூறி வருகின்றார்கள்.